ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. செல்வத்துள் செல்வம் சிறந்த செல்வம் நிம்மதியே என்று நம்பி வாழ்ந்து வரும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரர்களும் சரி, இன்னும் மூணு வருஷத்துக்கு இந்த டிசம்பர் மாசத்துலேருந்து மூணு வருஷத்துக்கு அதிரடி சரவெடிங்க உங்க வாழ்க்கையில, சரிங்களா? உங்க வாழ்க்கையில அதிரடி சரவெடி வெடிக்க போறீங்க. அந்த அளவுக்கு உங்க வீட்டிலையும் சரி உங்க காட்டுலையும் பண மழை கொட்ட போகுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. நேரம் நல்லா வந்துட்டு தெரியாம விட்டுறக்கூடாது. உங்களுடைய முயற்சியை பண்ணி பணத்தை சேர்த்துக்கோங்க, பணத்தை சம்பாதிச்சுக்கோங்க, பணத்தை நல்ல துறையில முதலீடு பண்ணுங்க, கோடீஸ்வரனா மாறுங்க, கொடி கட்டி பறக்க போறீங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த மூணு வருஷத்துல உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வெற்றியா மா மாறும், சரிங்களா? நீங்க நினைக்கிறது வெற்றியா மாறும். என்னென்ன எதை நோக்கி நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்களோ அது உடனே நீங்கள் அதில் ஜெயிச்சு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது சிம்ம ராசிக்காரங்க எப்பயுமே நீங்கள் வந்து சிம்ம ராசியிலே இருந்தாலும் சரி, சிம்ம லக்னத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு உதவுற மனப்பான்மை அதிகம், சரிங்களா? அதனால தான் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த மிகப்பெரிய தலைவர் பதவிகள் வந்து அதிகமாக சிம்ம ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் மக்களுக்கு வந்து அனுதாபப்பட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு மக்கள் சேவை பண்ணுவாங்க. அதனால தான் எம்எல்ஏவாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், எத்தனையோ பேர் வந்து சிம்ம ராசியில் தான் அதிகமாக இருப்பாங்க, சரிங்களா? அந்த வள்ளல் குணம் இருக்கு இல்லையா, கொடுக்குற குணம், அது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அதிகம். அதனால தான் அந்த தலைமை பண்புக்கு உங்களை வந்து அந்த உங்களுடைய ராசியை அந்த தலைமை பண்புகளுக்கு உங்களை அழைச்சிக்கிட்டு போவோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த மூணு வருஷம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ச்சியாக உழைச்சிங்கன்னா, கஷ்டம் பார்க்காம உழைச்சிங்கன்னா, நம்பிக்கையோட உழைச்சிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவீங்க, சரிங்களா? மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவீங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். அதே மாதிரி கடந்த காலத்தில் இந்த உங்களுடைய வீழ்ச்சியை பார்த்துட்டு உங்களை யார் யாரெல்லாம் கேலி கிண்டல் பண்ணாங்களோ அவங்க முன்னால் நீங்கள் ஜெயிச்சு காட்டணுங்க. ஜெயிக்கணும்னா அவங்ககிட்ட போய் சட்டை பிடிச்சி சண்டை போட சொல்லல, நீங்கள் முன்னேற்றத்தால், உங்களுடைய உழைப்பால், உங்களுடைய வளர்ச்சியால் அவங்களுக்கு நீங்கள் பதிலடி கொடுக்கணும். உங்களுடைய வெற்றியை அவங்ககிட்ட நீங்கள் ப்ரூவ் பண்ணணும், சரிங்களா? அதாவது இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து சனி பெயர்ச்சி வரப்போகுது, சரிங்களா? அதே மாதிரி இந்த வருஷம் நடந்திருக்க குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் நல்லா இருக்குது, சுக்கிரனும் நல்லா இருக்குது, சுக்கிர பெயர்ச்சியும், சரிங்களா? உங்களுக்கு எப்பயுமே சுக்கிரன் நல்லது தான் பண்ணுவார். இது வந்து இந்த சனி பெயர்ச்சிக்கு அடுத்தது எல்லாம் முழுமையாக கிடைக்க போகுது, சரிங்களா? அதனால உங்களுடைய பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அதாவது எத்தனை பேர் நல்லா சம்பாதிக்கும் போதே அதை சேமிக்காமல் விட்டுறது, சரிங்களா? அதே மாதிரி காலம் கடந்து வந்து ஃபீல் பண்ணுறது, ஐயோ பண்ணிட்டேனே, நான் வந்து முன்னாடியே இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு காலம் கடந்து ஃபீல் பண்ணுறது, அப்படி ஒரு அந்த ஒரு நிலையெல்லாம் இருக்கவே கூடாது, சரிங்களா? இப்போவே தெரிஞ்சிட்டு இல்லைங்களா? நல்ல முறையில் உழைங்க, வர்ற பணத்தை நல்ல துறையில் முதலீடு பண்ணுங்கள், சேமிங்க, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகுங்க, சரிங்களா? உங்களுக்கு இத்தனை நாள் வந்து வேலைக்கு நமக்கு வேலை கிடைக்குமா அதிகாரங்களா? நீங்கள் வந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி தனியாக நிறுவனத்தை ஆரம்பிப்பீங்க. அத்தனை பேரோட உழைப்பும் உங்களுக்கு வருமானம் வரும். அதில் ஒரு சிறு பகுதி எடுத்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க, சரிங்களா? அதாவது ஒருத்தர் என்ன பண்ணார், ஒரு சிம்ம ராசிக்காரர் சென்னையில் நல்லா பெரிய வேலையில் இருந்தார், சரிங்களா? வேலையிலேருந்து அவருக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அவருடைய நேரம் அப்போ சரியில்லை. அப்போ என்ன ஆச்சுன்னா அவருக்கு வேலை போயிட்டுது. வேலை போனதும் ஊருக்கே வந்துட்டார். ஊருக்கு வந்து விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விவசாயம்லாம் பண்ணி பார்த்தாரு. கொஞ்சம் லாபம் வந்தது, அப்புறம் தொடர்ச்சியாக நஷ்டம் வந்து போச்சு, சரிங்களா? அப்போ அவர் வந்து கடனாளியாக மாறிட்டார். அந்த கடன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, இதுக்கு மேலெல்லாம் இவன் எங்கே கட்ட போகிறான்னு நினச்சிக்கிட்டு அவர் ரொம்ப தரக்குறைவாலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தரக்குறைவாக பேசி அவர் வந்து ரொம்ப ஒருத்தவங்க கடன் கொடுக்கலன்னா அந்த அவங்கள கண்ணாமண்ணான்னு பேசுவாங்களா, அந்த மாதிரிலாம் பே அவமானப்படுத்திட்டாங்க அவரை. அவர் இந்த குரு பயிற்சி வந்து இல்லைங்களா, உங்களுக்கு ஒன்பதுல வந்து இல்லை குரு, உடனே அவர் முயற்சி பண்ணி அவருக்கு வேலை நல்ல வேலை கிடச்சிட்டு பாதி கடன் அடைச்சிட்டாரு அவரு, சரிங்களா? பாதி கடனை அடைச்சிட்டு இன்னும் மூணே மாசத்துல எல்லா கடனையும் அடைச்சிருவேன், என்னை யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் கேலி பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் என்னை அவமானப்படுத்துனாங்களோ அவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், சரிங்களா? சும்மா விட மாட்டேன்னா அவங்ககிட்ட போய் தகராறு பண்ண போகிறது கிடையாது. வளர்ச்சியில் நான் வளர்ந்து காட்டுவேன், ஜெயிச்சு காட்டுவேன், அவங்க எல்லாருமே தலை குனிகிற மாதிரி நான் நிமிர்ந்து நடப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவர் ஒரு வைராக்கியத்தோடு இருக்கார், சரிங்களா? அந்த மாதிரி அந்த வைராக்கியம் உங்களுக்கும் இருக்கணும், சரிங்களா? ஏன்னா நேரம் நல்லா இருக்குது. இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் வந்து நல்ல முறையில் உழைச்சி நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்கன்னா வருங்காலத்தில் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. இந்த மூணு வருஷம் வந்து நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நல்லா ரிஸ்க் எடுத்து நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி க முயற்சி எடுத்து விடாமுயற்சியோட நம்பிக்கையோட நீங்கள் வந்து நான் உங்கள் உங்கள் இதில் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு வச்சிங்களா, அதுக்கடுத்த வர அந்த மூணு வருஷம் கழிச்சு வருது இல்லைங்களா, அது எல்லாமே உங்களுக்கு நல்லா வரும். ஆனால் அந்த மூணு வருஷத்தை நீங்கள் யூஸ் பண்ணலைன்னு வச்சிங்களா, அதுக்கடுத்து வந்து ரொம்ப கஷ்டம், சரிங்களா? இந்த மூணு வருஷத்துலேயே உங்களால் ஜெயிக்க முடியலன்னா பிற்காலத்தில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் திறமசாலி, உங்களை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. திறமசாலி, அதிர்ஷ்டசாலி. நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கணுன்னாவே போன ஜென்மத்தில் நீங்கள் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் பிறக்க முடியும், சரிங்களா? சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பிறக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்ட ராசி நீங்கள், சரிங்களா? அது நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, இல்லை என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோமே அப்படின்லாம் நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே வெற்றி அடையும், சரிங்களா? அதே மாதிரி சம்பாதிக்கிற பணத்தை சேமிக்கணும், சேமிக்கிற பணத்தை நல்ல துறையில் முதலீடு பண்ணணும், சரிங்களா? ஒருத்தர் அதே மாதிரி தான் ரொம்ப கடனாளி ஆகிட்டார். கடனாளி ஆகி அவர் சிம்மராசிக்காரர் ரொம்ப அவமானமும் அவமானமும் படுற மாதிரி ஆகிப்போச்சு. அவர் என்ன பண்ணார்னா அப்படியே கவலையாக போயிட்டு இருந்தார். போயிட்டு இருக்கும்போது ஒரு தெருவோரமாக நடந்து போயிட்டுருக்காரு. போயிட்டு இருந்தால் அந்த இடத்துல வந்து ஒரு டைலரிங் கடை ஒன்று இருக்குது. அந்த டைலரிங் கடையில் வந்து அங்கே போய் நிற்கிறார். சும்மா அப்படியே நிற்கிறாருன்னு வச்சிங்களா, அப்படியே நிற்கிறார். நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறார். அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து அந்த டைலர் கடைக்கு ஒரு லேடி ஒருத்தவங்க வராங்க. வந்து அவங்க ஏதோ தைக்கி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், துணி அந்த கடையில் தைக்கி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தைக்கி கொடுத்ததும் அந்த டைலர் கடைக்காரன் என்ன சொல்கிறான், இன்னும் ஒரு ரெண்டு நாளாக ஆகுமா, ஏன்னா ஆளுங்க யாரும் வரல, அதனால் வந்து ரெண்டு நாள் ஆகும், நீங்கள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கணும். என்னங்க நாங்கள் இன்றைக்கி தானே தரேன் நீங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டுட்டு அப்புறம் அவங்க போயிட்டாங்க. உடனே வந்து இவர் சரி அந்த டைலர் கடையில் தான் வேலை கேட்கலாமான்ட்டு போய் வேலை கேட்குறாரு. இந்த மாதிரிங்க எனக்கு ஏதாவது உங்கள் வேலை கிடைக்குமானா, உங்களுக்கு டைலரிங் தெரியுமானா தெரியாதுன்னா சரி நான் சொல்லித்தரேன்னு சொல்லி அப்புறம் அவங்களே ஒரு ரெண்டு நாள் சொல்லி கொடுத்து அப்புறம் அங்கே ஒரு மூணு மாதம் வேலை செய்கிறார். மூணு மாதம் வேலை செஞ்ச பிறகு அவர் தனியாக ஒரு கடை ஒன்று ஆரம்பிக்கிறார், டைலர் கடை ஆரம்பித்து இன்னைக்கு அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி டைலர் கடை இருக்குது. வெவ்வேறு ஏரியாவில் டைலர் கடை வச்சு இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்தை தாண்டி சம்பாதிக்கிறார் அவர். ஒரு நாளைக்குங்க, ஒரே நாளைக்கு ஐம்பதாயிரத்தை தாண்டி சம்பாதிக்கிறாரு. அவர் சொன்னது அதுதான், என்னை வந்து எத்தனையோ பேர் அவமானப்படுத்தினாங்க, கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, ரொம்ப என்னை வந்து இது என்ன சொல்கிறது தகாத வார்த்தையெல்லாம் திட்டினாங்க. இன்னைக்கு அவங்கக்கிட்ட வாங்கின கடன் எல்லாத்தையும் நான் அடைச்சிட்டேன், அடைச்சிட்டு அவங்கள தாண்டி நான் ஜெயிக்கணுன்ற அந்த வெறியில் இருக்கேன் அப்படின்னு அந்த சிம்ம ராசிக்காரர் தான் சொன்னார். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும். சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாவே பெரிய ஆளாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சிங்களா, அது வந்து நீங்கள் வந்து இந்த மூணு வருஷத்தை விட்டுட்டிங்கன்னா என்றைக்குமே நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம், நல்ல நேரம், தொட்டதை துலங்க, எடுத்த காரியம் வெற்றியத்தில் முடியும். சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான நேரம். இந்த நல்ல நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும். அதேமாதிரி இத்தனை நாள் நீங்கள் ஒரு வேலை கிடைக்குமா தேடி இருந்த சிம்மராசிக்காரங்களாம் இதுக்கு மேலே நீங்கள் நூறு பேர் இரநூறு பேருக்கு வேலை போட்டு கொடுத்து அத்தனை பேர் உழைப்பும் உங்களுக்கு இப்போ வருமானமாக வரும். அதுலேருந்து ஒரு சிறு ஒரு பகுதியை எடுத்து அவங்களுக்கு நீங்கள் சம்பளமாக கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். சரிங்களா? ஆரம்பிச்சு வச்சுக்கணும். நம்ம இருக்க இருக்க வயசாகுது, வயசாகும்போது வயசானால் மட்டும் பரவாயில்ல, இப்போ வயசு தானே ஆகுதுன்னு நினச்சா கூட பரவாயில்ல, குழந்தைங்க செலவு அதிகமாகும், ஸ்கூல் ஃபீஸு, அதுங்களுக்கு காலேஜ், திருமண பணம், திருமணத்துக்கு ஆகிற செலவு, அதுங்களை செட்டில் ஆக்கி விடணும். அந்த காலத்து பசங்களாம் எப்படி தெரியுங்களா, நீ எனக்கு என்ன பண்ணன்றுங்க கடைசியில், இல்லைடா உன்னை தான் படிக்க வச்சேனடா, வேலைக்கு நான் தான் படிக்க வச்சிட்டேன்னு நீ இப்போ வேலைக்கு போய் படிச்சுக்கிட்டானாலும் அதெல்லாம் முடியாது. நீ எதுக்கு என்னை பெத்த, நீ இது பண்ணி எனக்கு நீ செட்டில் பண்ணி விடுற வரைக்கும் ஓம் பொறுப்பு தான் அப்படின்லாம் இருக்கும். நீங்கள் நினச்சா பண்ணலாம். சரிங்களா? செட்டில் கிடையாதுங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாவே ஆக்கி விடலாங்க. ஒன்றும் இல்லைங்க. வேலைக்கு ஒரு சாதா ஒரு மா மாதம் மாதத்துக்கு வேலை செய்கிற எம்ப்ளாயே வந்து ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் சேமிச்சாவே ஒரு பத்தே வருஷத்தில் கோடியை தாண்டி சம சேமிச்சிடலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான நேரம். அந்த மூணு வருஷத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடைய மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆவீங்க. அதேமாதிரி இந்த மூணு வருஷத்தை விட்டுட்டிங்கன்னா அதுக்கடுத்து அப்படி ஒரு வாய்ப்புலாம் வரவே வராது. சரிங்களா? வரவே வராது. உதாரணத்துக்கு சில நடிகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்படியே வருவாங்க. அதாவது ஏதோ ஒரு பத்தோட பதினொன்னாவே இருப்பாங்க. அவங்களுக்கும் வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் நடித்து அது வெற்றியோ தோல்வியோ அப்படியே இருப்பாங்க. ஏதோ சான்ஸ் கிடைச்சா போதுன்ற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு சில நேரம் வந்து இந்த சுக்கிர திசை, அதேமாதிரி இந்த ராகு கேது பயிற்சிலாம் வரும்போது டக்குன்னு பெரிய ஹிட்டு கொடுத்துரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃபே வேறு மாதிரி ஆகிடும். அதுக்கடுத்து அவங்களுக்கு வர வாய்ப்புகள் எல்லாமே பெரிய பெரிய வாய்ப்புகளாக வரும். புரியுதுங்களா? இப்போ ஒரு கோடி சம்பளம் வராங்கன்னு வச்சுக்கலாம், அந்த படம் ஹிட் ஆகிட்டுனா அதுக்கடுத்து அவங்க சம்பளம் மூணு கோடியாக மாறும். புரியுதுங்களா? இதே அந்த படத்தை அவங்க அந்த படம் சரியாக ஓடலன்னு வச்சுக்கலாம், ஒரு கோடி இருக்கிற சம்பளம் எழுபத்தஞ்சு லட்சமாக மாறும். எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க, அதுக்கான நேரம் வந்துட்டுது, தயாராகிக்கோங்க. அதிரடி சரவடி எல்லா சிம்மராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலையும் இனி அதிரடி சரவடி வெடிக்க போகிறீங்க, அதுக்கு தயாராகிங்க. உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் ஒரு நல்ல கௌரவமான வேலையும் கௌரவமான தொழிலும் நிலையான வருமானத்தையும் தேவைக்கு அதிகமான பணத்தையும் அதேமாதிரி கௌரவத்தையும் அந்தஸ்தையும் கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையும் அமைதியான குடும்பத்தையும் அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் மிகப்பெரிய பதவிகளையும் எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய அருமையான காலகட்டம் தான் இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து மூணு வருஷத்துக்கு. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திங்க. உங்களுடைய வெற்றியெல்லாம் அதிரடி சரவடி சரவடி வெடிக்க போறீங்கன்னாவே மிகப்பெரிய அளவில் நீங்கள் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். அதை நம்பிக்கையோட உழைங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் மிகப்பெரிய அசுர வளர்ச்சி பெற்று உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவீங்க நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.